வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது ஒரு பவுன் நகை வாங்குறதுக்கு எவ்வளோ ரூபாய் வந்து gold chit போட்டால் நமக்கு வந்து ஒரு பவுன் நகை வந்து வாங்க முடியும் அப்படின்றத பற்றின டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து gold chit மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு அமௌண்ட்டாக கொண்டு போய் ஒரு பவுன் நகை வாங்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ ரூபாய் வரும், அதுலேயே வந்து gold காயினாக வாங்கினா எவ்வளோ ரூபாய் வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து நகை வாங்கணும், தங்கம் வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஆசை இருந்தால் மட்டும் போதாது. அதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து ஒரு நஷ்டம் ஏற்படாமல் நமக்கு வந்து ஒரு லாபகரமாக இருக்கிறது மாதிரி வாங்கணும் அப்படின்னா தங்கத்தை பற்றின ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு விலை எப்படி வந்து போடுறாங்க, எந்த மாதிரி கால்குலேஷன்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றது வந்து பேசிக்காக நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்றப்போ நம்ம வந்து ஏமாற்றப்படுறதை வந்து தவிர்க்கலாம். இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு தங்கம் வாங்குறோம் அப்படின்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்கு அப்படியே வந்து வாங்கிட்டு வர்றவங்க அப்படின்றது தான் ரொம்ப அதிகம். ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது. நமக்குமே வந்து விலையை பற்றின அந்த விஷயம் வந்து தெரியணும், எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க. இல்லை வீட்டில் இருந்தே கிளம்புறப்போ இன்றைக்கி வந்து ஒரு பவுன் வாங்க போகிறேன் அப்படின்னா gold ரேட்டை பார்த்துட்டு இவ்வளோ ரூபாய் ஒரு அப்ராக்சிமேட்டாக வரும் அப்படின்றது வந்து கால்குலேஷன் வந்து நமக்கும் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம ஏமாற்றப்படுறதை வந்து தவிர்க்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி விற்கக்கூடிய தங்கத்துடைய விலைவாசியில் எப்படிங்க தங்கம் வாங்குறது அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து புலம்புறதை வந்து பார்ப்போம். ஆனால் தங்கம் விலை வந்து இதோட நிற்க போகிறது கிடையாது, இன்னும் வந்து அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போர் பதற்றம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு காரணமாக சொல்லப்படுது. இதில் வந்து தங்கத்துடைய விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னா இன்னும் நாள் ஆக ஆக நம்ம வந்து அப்பயே வாங்கியிருக்கலாமே, அப்போ அந்த விலை விற்றுது அப்பயே வாங்கியிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு வரும். ஸோ அதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப அதிக அளவில் வாங்கணும் அப்படின்றது இல்லை, அந்த தங்கத்துக்கு விலைக்கு ஏற்றது மாதிரியான ஒரு குட்டி குட்டியாக வாங்கி வைக்கிறோம் அப்படின்றப்போ அதோடைய வேல்யூ அப்படின்றது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து அதிகரிக்கும். தங்கம் விலை வந்து அதிகரிக்கும், அதாவது இன்னும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினோம் அப்படின்றது வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம பசங்களுடைய ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து ரெகுலராக தங்கத்துடைய gold ரேட் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போடுவோம் இல்லையா, அதில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து அந்த போஸ்ட்லேயே போட்டிருக்கேன் விலை என்ன அப்படின்றது, இன்றைக்கி ஒரு கிராமோடைய விலை என்ன அப்படின்றது போட்டிருக்கேன். அவங்க வந்து இன்னைக்கு ஒரு கிராம் வந்து தங்கம் வாங்கணும்னா 8000 ரூபாய் வருமா சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நான் அவங்கள தப்பு சொல்லலை, நம்ம வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயம் வந்து நான் சொல்கிறேன். அவங்கள தப்பாக சொல்லலை, நம்ம வந்து இந்த மாதிரியும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக வந்து சொல்கிறேன்.
இதில் ஒரு கிராம் வந்து 8000 ரூபாய் அப்படின்றது வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா 9000 சில்லறையை தாண்டி அது வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு செய்கூலி சேதாரம் அப்படியெல்லாம் சேர்த்து நம்ம வாங்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு 11,000லேருந்து 12,000 ரூபாய் வரும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி தான் விலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். தங்கம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிக்கிறோம், அதோடைய முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா விதமான ஆசைகளையுமே வந்து பூர்த்தி பண்ணுறது அப்படின்றது வந்து பணம், அதுக்கடுத்து தங்கம். தங்கம் அப்படின்றது வந்து நம்ம கையில் இருந்துச்சுன்னா அதோடைய வேல்யூ வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எனக்கு தெரிஞ்சு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு பவுன் வந்து ஒரு 4000 5000 விற்றதெல்லாம் போய் இன்னைக்கு ஒரு பவுனோடைய ரேட்டு 80,000 அப்படின்றது மாதிரி இருக்குது. அப்போ எங்கேக்கு எங்கே வந்து விலை வந்து அதிகரிச்சிருக்கு, எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்குது அப்படின்றதுக்கு தான் வந்து நான் வந்து சொல்கிறேன் திரும்ப திரும்ப. ஸோ தங்கத்துடைய அந்த முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தை வச்சு நம்ம எது வேணால் வாங்கிக்க முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். அதாவது ஒரு இடம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை பசங்களுடைய ஃப்யூச்சருக்காக இருக்கட்டும், அவங்களுடைய எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், இல்லை திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுப்போ நம்ம யாரையுமே எதிர்பார்க்க வேணாம். நம்மக்கிட்ட தங்கம்ன்றது இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்மளால் வந்து மேனேஜ் பண்ணி வந்துட முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த தங்கத்தோடைய இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ கேஷ் கொடுத்து நம்ம கையில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை கொடுத்து தங்கம் வாங்குறது அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், அதுக்கடுத்து gold காயினாக வாங்கினா எந்த அளவுக்கு நம்ம வந்து வாங்க முடியும், விலை வந்து இன்னைக்கு இருக்குது. அதுக்கடுத்து gold சிட்டு போட்டு எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு மூணு விதமாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு 14ஆம் தேதி 6வது மாதம் 2025வது வருஷம். இன்னைக்கு 22 கேரட் ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 9320 ரூபாய். இதுதான் வந்து நம்ம ஆபரண தங்கமாக வாங்குறோம். இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, செயின், மூக்குத்தி, மோதிரம் அப்படிலாம் சொல்லிட்டு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது வந்து இந்த 22 கேரட் அப்படின்றது. சுத்த தங்கம் அப்படின்றது வந்து 24 கேரட், அதோடைய ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,168 ரூபாய். அதுக்கடுத்து 18 கேரட் ஒரு கிராமுடைய ரேட்டு 7670 ரூபாய். ஸோ இந்த அளவுக்கு வந்து தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதில் நமக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த 22 கேரட் அப்படின்றது நம்ம ரெகுலராக இப்போ வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய தங்கம். அதுக்கடுத்து 24 கேரட் அப்படின்றது வந்து கட்டி வடிவத்தில் வரும். இது வந்து சுத்தமான தங்கம். இதை வச்சு நகையெல்லாம் பண்ண முடியாது, அது கூட சில உலோகங்கள் கலந்து தான் நம்ம வந்து நகையாக பண்ண முடியும். ஸோ இது வந்து சுத்தமான தங்கம். இந்த 18 கேரட் அப்படின்றது வந்து இதுவுமே ஒரு வகையான தங்கம் தான். இது வந்து நம்ம 75% வந்து இதில் தங்கம் இருக்கும், மிச்சம் 25% வந்து வேறு வேறு உலோகங்கள் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இந்த தங்கம் தான் வந்து நம்ம அப்பா அம்மா காலத்தில் வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. இதுக்குமே வந்து வேல்யூ இருக்குது, அடகு வைக்க முடியும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து வாங்குறதுனால அடகு வைக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அடகு வைக்க முடியும். இப்போ பேங்க்லேயே வந்து புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதில் வந்து இதை பற்றின டீட்டெயிலாம் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றின வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு கிராம் வெள்ளியோடைய ரேட்டு 120 ரூபாய். அப்போ எல்லாத்தோடைய விலையுமே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நம்ம தங்கமாக இருக்கட்டும் இல்லை வெள்ளியாக இருக்கட்டும், எது வாங்கினாலுமே ப்ராஃபிட்டு தான் நமக்கு அப்படின்றது மாதிரி.
வெள்ளிலையுமே வந்து savings பண்ணலாமா, என்னால் தங்கம்லாம் வாங்க முடியாது, வெள்ளி வந்து சேமிக்கலாமா அப்படின்றது மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. வெள்ளி வந்து சேமிக்கலாம். எந்த வடிவத்தில் சேமித்தோன்னா நமக்கு வந்து ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பவுன் வாங்குறதுக்கு கேஷாக கொடுத்து அமௌண்ட்டாக கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ ரூபாய் வரும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். அதுக்கு எந்த விதமான கால்குலேஷன்லாம் வந்து போடுவாங்க, ஜென்ரலாக எந்த மாதிரி போடுறாங்க அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 22 கேரட் இன்னைக்கு ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 9320 ரூபாய். ஒரு பவுன் அப்படின்றது வந்து 8 கிராம், ஒரு கிராம் இல்லை 8 கிராம். ஒரு பவுன் அப்படின்றது 8 கிராம் வந்து சேர்ந்தது தான் ஒரு பவுன். அப்போ 9320 ரூபாய் இன்டூ 8.100ன்னு போட்டிருக்கேன். அதாவது 8 கிராம்னா நமக்கு கரெக்டாக 8 கிராமுக்கே நகை கிடைக்காது, ஒரு சில மில்லி கிராம் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால நான் 100 மில்லி கிராம் அப்படின்றது மாதிரி போட்டிருக்கேன். இதோடைய மொத்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75,492 ரூபாய் வரும். இதுக்கு ஹால்மார்க் சீலுக்கான அந்த சார்ஜ் வந்து கிளைம் பண்ணுறாங்க, நிறைய கடைகளில் வாங்குறாங்க. இதுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் வந்து வரைக்கும் போடுறாங்க. ஒரு சில கடைகளில் இன்னும் அதிகமாகவே போடுறாங்க, அது கடைங்களுக்கு பொறுத்து மாறுபடும். இதுக்கு வந்து 500 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன். மினிமம் 12% வேஸ்டேஜ் அப்படின்றது மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். இதுக்கு இந்த ஒரு பவுன் நகைக்கு வேஸ்டேஜுக்கு மட்டும் நம்ம 9120 ரூபாய் கொடுக்குறோம். அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த வேஸ்டேஜ் அப்படின்றத வந்து கொடுக்குறோம் அப்படின்றத வந்து பாருங்கள். நமக்கு இது வந்து ரொம்ப டோட்டலாக லாஸ் தான் இது. ஸோ அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றது மாதிரி நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து gold chit போட்டு நகை எடுக்கிறது தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். இந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு வந்து சேவ் ஆகிடும். அதுக்கடுத்து 3% GST வந்து 2554 ரூபாய். அப்போ டோட்டலாக ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு 87,666 ரூபாய் வருது. நம்ம ரவுண்ட் ஆஃபாக 88,000லேருந்து 90,000 ரூபாய் வரும் ஒரு பவுன் நகை வந்து இந்த அளவுக்கு வரும். ஏன்னா ஒவ்வொரு கடைகள் பொறுத்து இன்னும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் போடுவாங்க. ஹால்மார்க் சீல்டு போடுறாங்க, அதுக்கடுத்து வந்துட்டு டையிங் சார்ஜுன்னு போடுறாங்க, அது என்னென்னவோ பேர் சொல்லி நிறைய போடுறாங்க. இதோட ப்ளஸ் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிராம் இன்னும் கிராம் வந்து ஜாஸ்தி ஆணுச்சு, 1-2 கிராம் ஜாஸ்தி ஆச்சுன்னா அதுக்கும் சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ அதுக்கு ஏற்றது மாதிரி ஒரு பவுன் எடுக்கணும், இன்னைய ரேட்டுக்கு வந்து ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 88,000லேருந்து 90,000 ரூபாய் வந்து ஒரு பவுனுக்கு மட்டும் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போ எந்த அளவுக்கு வந்து தங்கத்தோடைய விலை வந்து விற்கிது அப்படின்றத பாருங்க. இதில் வந்து இப்போ இந்த 88,000 90,000 கொடுத்து தங்கம் வாங்குறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பவுன் தங்கம் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு 4,000லேருந்து 5,000 ரூபாய் வரைக்குமே வந்து ஒரு பவுன் நகை வந்து அந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறோம்.
உங்களுக்கு வந்து அது ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவே வந்து ஒரு பவுன் நகைக்கு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் போடுற கடைங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வேஸ்டேஜ் வந்து 18% போட்டாங்கன்னா நமக்கு வேஸ்டேஜுக்கு மட்டும் 13,679 ரூபாய் வரும். ப்ளஸ் அந்த 3% GST வந்து 2,691 ரூபாய் வரும். அப்போ டோட்டலாக ஒரு பவுன் எடுக்கிறோம் அப்படின்னா 18% 18% வேஸ்டேஜ் உள்ள நகைக்கு 92,000லேருந்து 93,000 ரூபாய் வரைக்கும் வரும். இது வந்து 18% வேஸ்டேஜில் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு அதிகமாக வரும். அப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் கம்மியாக பார்த்து எடுக்கிறோம் அப்படின்றதுலையுமே வந்து விஷயம் இருக்குது. நம்ம சூஸ் பண்ணக்கூடிய தங்கம் நகை அந்த வடிவத்தை பொறுத்து அதுக்கான வேஸ்டேஜ் வந்து மாறுபடும். ஒரே வேஸ்டேஜ் தான் இருக்கும் அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு நகைக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் ஏற்றது மாதிரி தங்கத்தோடைய அந்த வேஸ்டேஜ் அப்படின்றது வந்து பர்சன்டேஜ் வந்து மாறுபடும். இந்த மாதிரி தங்க நகையாக அமௌண்ட்டாக கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்றப்போ இது வந்து நமக்கு லாஸ் தான். இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும், ஓரளவுக்கு வந்து நமக்கு அந்த செய்கூலி சேதாரம்லாம் கம்மியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தங்க காசாக எடுக்கிறது, gold காயினாக வாங்கலாம். இப்போ 1 கிராம் gold காயின் வாங்குகிறோம் அப்படின்றப்போ ஒரு கிராமோடைய ரேட்டு இன்றைக்கி ரேட்டுக்கு தான் நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன், 9,320 ரூபாய். 8 கிராம் காயின் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 50 மில்லிகிராம் கூட போட்டிருக்கேன். ஏன்னா அதில் வந்து ஒரு 10 மில்லிகிராம் 20 மில்லிகிராம் அப்படின்ட்டு எல்லாம் கூட இருக்கும். நான் வந்து ஒரு 50 மில்லிகிராம் கூட போட்டிருக்கேன். அப்போ 75,026 ரூபாய் வருது. மினிமமாக பார்த்தீங்கன்னா 2% வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க காயினுக்கு. 2%லேருந்து 5% வரைக்கும் போடுற கடையெல்லாம் இருக்குது. இப்போ நான் ரெகுலராக வாங்குற கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2% வேஸ்டேஜ் போடுவாங்க. அதுவுமே வந்து நம்ம கேஷாக கொடுத்து வாங்கினோன்னா அந்த 2% வந்து கழிச்சிருவாங்க, வெறும் GST மட்டும்தான் போட்டுக்குவாங்க. அப்போ நம்ம அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு காயின் வாங்குறோம் அப்படின்றப்ப இது ஒரு ப்ராஃபிட் நமக்கு. இதுவே கார்டு போடுறோன்னா இதுக்கு நம்ம வந்து இந்த 2% கட்டி தான் ஆகணும். ஸோ அது மாதிரியும் பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கடைக்கும் இது வந்து மாறுபடும். மேக்ஸிமம் வந்து 5% வரைக்கும் வேஸ்டேஜ் காயினுக்கு மட்டும் போடுற கடை எல்லாமே இருக்குது. அப்போ மினிமம் 2% மட்டும் வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா 1,501 ரூபாய் வரும். இதுவே 5% கிட்ட போட்டாங்கன்னா 3,751 ரூபாய் வரும். அதுக்கடுத்து 3% GST வந்து 2,296 ரூபாய். அப்போ ஒரு பவுன் காயின் வாங்கணும், gold காயினாக நான் வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி இருந்தோம்னாக்கா 78,823 ரூபாய், ரவுண்ட் ஆஃபாக 79,000 வரும் அப்படின்றது மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து தங்க நகையாக வாங்குறதுக்கும் gold காயின் வாங்குறதுக்கும் இந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஒரு பவுன் எனக்கு எடுக்கணும், நான் வெயிட் பண்ணி எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்றது மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து பெஸ்ட்டு gold சீட்டு தான். தங்க நகையில் வரவு வைக்கிற சீட்டாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து தங்கமும் ஒரு சைடு வந்து சேர்ந்துட்டு இருக்கும், ஒரு சைடு வந்து நமக்கு இந்த GST வேஸ்டேஜ் இந்த மாதிரி இல்லாமல்லாம் வந்து நகை எடுக்கிற ஸ்கீம் எல்லாமே இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த ஜிஎஸ்டி கூட இல்லாமல் எடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கீங்க. இல்லைங்க, நான் வந்து ரெகுலராக எடுக்கிறேன், அதனால் எனக்கு தெரியும். நம்ம வந்து gold சிட்டு போட்டு எடுக்கிறப்போ வேஸ்டேஜ், அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து இல்லாமல் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ லாஸ்ட் டைம் வரைக்கும் நான் அப்படி தான் எடுத்தேன். இப்போ வந்து எனக்கு gold சிட்டு முடிய போது ஒருவேளை அந்த ரூல்ஸில் வந்து ஏதாவது மாறுதல் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்றது இனிமேல் நான் போய் எடுக்க போகிறப்போ தான் எனக்கு தெரியும். ஆனால் இது வரைக்கும் நான் எடுத்தது வரைக்கும், இப்போ லாஸ்ட் இயர் நான் எடுத்தது வரைக்கும் சிட்டு போட்டு எடுத்ததுக்கு வேஸ்டேஜும் இல்லை, ஜிஎஸ்டியும் இல்லாமல் வெறும் அந்த கோல்டுக்கான, அதாவது சேர்ந்துருக்க அந்த கோல்டுக்கு மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்ததுனால எனக்கு வந்து இது எதுவுமே இல்லாமல் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதில் வந்து நிறைய ப்ராஃபிட் இருக்கும். அது மாதிரியான சிட்டு ஸ்கீம் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எப்படி சிட்டு ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன், அதுவுமே செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து gold சிட்டு போட போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், gold சிட்டு பற்றி என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு போட்டிங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ gold சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு பவுன் வாங்குறதுக்கு gold சிட்டு வந்து எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து 12 மாதத்துக்கான ஸ்கீம், அதுக்கடுத்து வந்து 15 மாதத்துக்கான ஸ்கீம் இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் வந்து 12 மாதத்துக்கான சிட்டு ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணுறீங்க, அதாவது தங்கத்தில் வர வைக்கக்கூடிய சீட்டாக செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்போ மாதம் ஒரு 6000 ரூபாய் கட்டுறது மாதிரி இருக்கும். நீங்கள் 6000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்றப்போ ஒரு பவுனுக்கு அதிகமாகவே உங்களால் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னா, என்னைக்கெல்லாம் வந்து தங்கத்துடைய விலை வந்து குறைஞ்சிருக்குதோ அன்னைக்கு வந்து நீங்கள் சிட்டு கட்டினீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு நிறைய இதில் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி 6000 அப்படின்றது வந்து ஒரே சீட்டாக போடாமல் பல சீட்டாக போடுறது, அதாவது 1000 ரூபாய் சீட்டில் 6 சீட்டாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு கட்டுறதும் ஈஸி. ஏன்னா ஒரே டைமில் ஒரு 6000 ரூபாய் கொண்டு போய் கட்டுறதுன்றது வந்து கொஞ்சம் சுமையாக இருக்கும். இதுவே நீங்கள் 1000 ரூபாய் சிட்டு வந்து 6 போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் கையில் எப்போயெல்லாம் பணம் இருக்கோ அப்போயெல்லாம் கட்டலாம். ப்ளஸ் உங்களுக்கு எப்போயெல்லாம் வந்து தங்கத்துடைய விலை குறைஞ்சிருக்குதோ அப்போயெல்லாம் நம்ம கட்டுறப்போ அதில் ஒரு சில மில்லிகிராம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஸோ இது வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். அப்போ டோட்டலாக ஒரு 6000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து 12 மாதத்துக்கு 72,000 ரூபாய் கட்டியிருப்போம். 72,000க்கு நம்ம ஒரு பவுன் நகை வந்து அந்த செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் எடுக்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து இது ப்ராஃபிட் தான். இதுவே வந்து 15 மாத ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஒரு மாதத்துக்கு 5000 ரூபாய் அப்படின்றது மாதிரி கட்டினோம் அப்படின்றப்போ டோட்டலாக வந்து 75,000 ரூபாய் கட்டியிருப்போம். இதுக்குமே வந்து ஒரு பவுனுக்கு கூடவே தான் நம்மளால் எடுக்க முடியும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி விலை குறைஞ்சிருக்கிறப்போ கட்டுறோம் அப்படின்றப்போ கட்டாயம் நம்மளால் வந்து ஒரு பவுனுக்கு கூடவே தான் கிராம் வந்து நமக்கு ஆட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ராஃபிட்டான விஷயம். எப்படி வந்து நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வர பணத்தை வந்து எந்த வகையிலெல்லாம் ஒரு லாபகரமாக நம்ம வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்கணும்.
என் கையில் இருக்குது அப்படின்றதுக்காக நான் போய் வாங்குறேன் அப்படின்றப்போ நிறைய அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம், இப்போ நாங்கள் மேலே சொன்னது மாதிரி ஒரு 90,000 இல்லை 93,000 வரைக்கும் தங்கத்தோடைய ரேட்டு வரும் அப்படின்றதுக்கும், இங்கே ஒரு 70,000 72,000 75,000க்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்றதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட் அமௌண்ட் இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இல்லை எனக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து நான் ரெடி கேஷாக என் கையில் வச்சுருக்கேன், ஒரு ஏலச்சீட்டு போட்டு அதில் அமௌண்ட் வந்திருக்கு நான் எடுக்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ட்டு இருக்குது. அதாவது மொத்தமாக நம்ம கொண்டு போயிட்டு பணத்தை இன்னைக்கு கட்டுறோம் அப்படின்னா இன்னைய ரேட்டுக்கு தங்கத்துக்கு வரவு வச்சு ஒரு பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கழித்து, அதாவது ஒரு 11 மாதம் 12 மாதம் கழித்து நம்ம போய் எடுக்கிறப்போ செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இது மாதிரி இல்லாமல் எடுக்கிற ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் நம்ம அந்த ஸ்கீமை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நல்லா கேட்டு அந்த கடையில் எந்த கடையில் போய் போடுறோமோ அங்கே வந்து நல்லா விசாரித்து போடுறது மூலமாக நமக்கு நிறையவே லாபம் இருக்குது. ஒன்று அது மாதிரி பண்ணலாம். நீங்கள் கேஷாக கொடுத்து எடுக்கிறப்போ நிறைய வேஸ்டேஜ், அதுக்கடுத்து ஜிஎஸ்டி இது மாதிரி அமௌண்ட் எல்லாம் போகும். அதுக்கு பதிலாக ஒரு gold chit போட்டு எடுக்கிறதுனாலையோ இல்லை ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுல செஞ்சு எடுக்கிறதுனாலையோ உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயில் சொல்லியிருக்கேன். என்னைய கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்த அளவுக்கு ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு gold chit வந்து சூஸ் பண்ணி நல்ல ஸ்கீமாக செலக்ட் பண்ணி நம்ம போட்டு எடுக்கிறது வந்து நிறைய லாபத்தை கொடுக்கும். இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.